stalin கொண்டு வந்தும் ஒரு புதிய திட்டம். stalin ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்துட்டார். எப்போவுமே முதலமைச்சராக இருக்கிறவங்க புது திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா நாட்டு மக்களுக்கு வந்து ஏதாச்சும் லாபம் இருக்கும். ஆனால் stalin கொண்டு வர அந்த திட்டத்தில் என்ன லாபம்னா அவருக்கு தான் லாபம். அதுக்காகத்தான். ஏன்னா போன தடவை சென்னையில் வெள்ளமாக வருதுன்னு சொல்லி வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைன்னு அரசாங்க பணம் நாலாயிரம் கோடி எடுத்து கே என் நேருட்ட கொடுத்தார். வெள்ளத்தடுப்பு நடவடிக்கை. கே என் நேரு அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு ஏன் அவன் திமுக கான்ட்ராக்டர்னு லிஸ்ட் எடுறான்னார். எவன் அவன் எங்கள் வெளி வெளியூரில் இருக்கிறவனுக்கெல்லாம் வெளி மாவட்டத்தை நீ வா சென்னைக்கு கான்ட்ராக்டு போட போகிறோம், நாலாயிரம் கோடி வெள்ளத்தடுப்பு நடவடிக்கை கார்பரேஷனில் போட்டு கொடுப்பாங்க. எங்கெங்கே கால்வா கட்டணும், எங்கெங்கே தடுப்பு இதை கட்டணும் போட்டு கொடுப்பாங்க. நீ பண்ணி கொடு, ரைட்டு. ஆனால் எனக்கு முப்பது பர்சன்ட்டு கொடுத்துரு, இல்லை நாற்பது பர்சன்ட்டு கொடுத்துரு. ஏன்னா கட்சிக்கு ஒரு பத்து பர்சன்ட்டு நான் கொடுக்கணும், stalin குடும்பத்துக்கு ஒரு பத்து பர்சன்ட் கொடுக்கணும். நான் மந்திரியாக இருக்கேனே, எவ்வளோ செலவு பண்ணி வந்திருக்கேன், எவ்வளோ இதாக இருக்கேன், எனக்கு ஒரு இருபது பர்சன்ட். அப்போ நாலாயிரத்தில் ஆயிரத்தி அறநூறு கோடி இவங்களுக்கு, மீதி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி அவங்க கான்ட்ராக்டர். கான்ட்ராக்டர் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி கான்ட்ராக்டு நாலாயிரம் கோடியில். அப்போ ரெண்டாயிரத்தி நானூறு கோடியில் அவன் நாலாயிரம் கோடி வேலையை செய்யணும். அவன் லாபம் பார்க்கணும்ல கான்ட்ராக்டரு. அவன் சப்கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்தான், அதில் லாபம். ஆக நாலாயிரம் கோடி ஒதுக்குனதில் திட்டத்துக்கு செலவாகிறது ரெண்டாயிரம் கோடி கூட இல்லை, அதுக்கும் கீழே கட்டுனாங்க இந்த கோமாளி திட்டத்தை. அடித்தது போன வருஷத்தில் வந்த வெள்ளத்தோட அதிகம் வந்துருச்சு. எல்லாம் தடுப்பு நடவடிக்கை. அவர் சொன்னார் தொண்ணூத்தெட்டு சதவீத வேலையை முடிச்சிட்டோம். தமிழ்நாட்டில் நீங்கள் வெள்ளமே பார்க்க முடியாது. stalin அறிவிப்பு விட்டார், தமிழ்நாட்டுக்கு நாலாயிரம், சென்னைக்கு நாலாயிரம் கோடி கட்டிக்காணி பாருங்கள் மழை வரும்போது. ஆரம்பத்தில் மழை வந்து வந்த உடனே stalin சொன்னார், பார்த்தீங்களா ஒரு தண்ணியில், நான் சொன்னேன் நான் மழையே பெய்யல காத்திருங்கள்னு. கரெக்டாக அடித்த மழையில் எல்லாம் இடுப்பளவு வெள்ளம், முதல்லலாம் முழங்கால் அளவு தான் வெள்ளம் வரும். ஆனால் நாலாயிரம் கோடி செலவு பண்ணதுக்கப்புறம் இடுப்பு அளவுக்கு வெள்ளம் கூடிருச்சு. அது குறை வடிகால் படினா குறைக்கணுமே, இல்லை குறைக்கும் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா பழைய அளவு முழங்கால் தண்ணி தானே இருக்கணும். நாலாயிரம் கோடி செலவு பண்ணதுக்கப்புறம் எப்படி இடுப்பளவுக்கு கூடுச்சுங்கிறது தான் ஒருத்தருக்கும் புரியலை. பெரிய பெரிய இன்ஜினியருங்கெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருத்தருக்கும் அப்புறம் எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சுட்டு சொல்கிறாங்க, ஒருத்தன் கூட இந்த கான்ட்ராக்டர் எடுத்தவன் கால்வாய் பணியை வேலுங்க வேலை செய்யலை. உடனே அவனை கூப்பிட்டு கேட்டாங்க, ஏன் ஏன் கால்வாய் பணி ஒழுங்காக செய்யலை? சார் எனக்கு கொடுத்ததே இவ்வளோ தான் சார், மந்த்லி நாற்பது பர்சன்ட் எடுத்துட்டாரு, நான் சம்பாதிக்க வேணாமா, சப்கான்ட்ராக்டர் சம்பாதிக்க வேணாமா, இவ்வளோ தான் சார், அதில் இவ்வளோ தான் சார் செய்ய முடியும். அதுக்கு முன்னாடி ஸ்மார்ட் சிட்டின்னு கொண்டாந்து சென்னையை குட்டிச்சவராக்கிட்டாங்கன்னு stalin அறிக்கை விட்டார். admk மேலே, எடப்பாடி உங்க மேலே குட்டிச்சவராக்கிட்டாங்க. டி நகரெல்லாம் வந்து ஸ்மார்ட் சிட்டின்னு பண்ணிட்டாங்க. நாலாயிரம் கோடி செலவு பண்ணி நீங்கள் என்னத்தை கிழிச்சிங்க? இப்போ கொண்டு வர்றாரு என்னென்னா, ஜப்பானோட சேர்ந்து இன்னொரு திட்டமாக வெள்ளத்தடுப்புக்கு. இது சென்னையில் வர்ற வெள்ளத்தை தடுக்குவா அந்த திட்டம்னு நினைக்கிறீங்க? அடுத்து ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இதில் கொண்டாந்து அதில் ஒரு பாதிக்கு மேலே கொள்ளையடிக்கணும் என்பதற்காக ஜப்பானோடு சேர்ந்து ஒப்பந்தம்ங்கிறாங்க. ஜப்பான்காரன் என்ன பண்ணுவான்? வெறும் அறிவுரை தான் சொல்லுவான். ஆளை வச்சு வேலை செய்கிறது யார்? ஜப்பான்காரனா வேலை செய்வான்? இப்போ மெட்ரோலாம் பண்ணுறாங்க, நம்ம ஆளுங்க தானே வேலை செய்கிறாங்க, வட இந்தியாக்காரங்க தானே வேலை செய்கிறாங்க. அதனால் இந்த இந்த திட்டத்தை கொண்டாந்து இன்னும் ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சென்னைக்கு வெள்ளத்தடுப்பு அந்த ஜப்பானோடன் சேர்ந்து கொள்ளையடிப்பதற்காக stalin கொண்டு வரும் திட்டம்தான் சென்னை வெள்ளத்தை தடுப்பதற்கு ஜப்பானுடன் சேர்ந்து ஒப்பந்தம் போட்டிருக்கோம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம்னு சொல்லுவது மறுபடியும் கொள்ளையடிப்பதற்காகத்தான். சென்னை மக்கள் பாருங்கள், நமக்கு விமோசனமே கிடையாது. முத முதல்ல முழங்கால் தண்ணி இருந்தது, நாலாயிரம் கோடி செலவு பண்ணோன்னே இடுப்பளவு தண்ணி வந்தது. மறுபடியும் ஜப்பானோட சேர்ந்துன்னு சொல்லி உங்க அடிக்கிற கொள்ளையில் மறுபடியும் நெஞ்சு அளவுக்கு தண்ணி வரப்போகுது சென்னையில், கூடிய விரைவில் நடக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது, தமிழக அரசு ரொம்ப பெருமிதம் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. தேசிய அளவில் சர்வதேச அளவில் விளையாட்டு போட்டியெல்லாம் உதயநிதி stalin வந்தோடனே தமிழ்நாட்டில் நடக்குது, விளையாட்டுத்துறையில் தமிழ்நாடு முன்னணியில் நிற்கிது அப்படின்னு தமிழ்நாடு பெருமிதம்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அப்போ நம்ம யோசிக்கணுமே, அப்போ தேசிய போட்டிகள்லாம் இங்கே தான் நடத்துகிறாரோ, சர்வதேச போட்டியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக நடத்துகிறாரோ அவர் பையன் stalin பையன், தமிழக அரசு பெருமிதம்ங்கிறாங்களே அப்படின்ட்டு உண்மையான பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ரேஸ் ஃபோர் அப்படின்னு ஒரு பெரிய விளையாட்டு இதாக கொண்டு வந்தாங்க. ஃபார்முலா ரேஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதுக்கு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டாங்க. யாரோட? ஒரு ப்ரைவேட் கம்பெனி. அவன் யார்? ஆர்பிபிஎல். எங்களுக்கு கிடைச்ச செய்தி, அவங்க பெரிய ரெக்கமெண்டேஷன், உதயநிதிக்கு வேண்டிய பெரிய ரெக்கமெண்டேஷன், பெரிய ரெக்கமெண்டேஷனாக அவங்களுக்கு புரியும் யார் சொன்னால் பெரிய ரெக்கமெண்டேஷன். அந்த மாதிரி ரெக்கமெண்டேஷனை பிடிச்சி சினிமா துறையில் உதயநிதியை பிடிச்சி தான் இங்கே வந்து நாங்கள் ஆர்பிபிஎல்ங்கிறது ஒரு தனியார் கம்பெனி, அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இங்கே ரேஸ் நடத்துகிறான். சர்வதேச அளவு ரேஸுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒலிம்பிக்கு, ஏஷியாடு, இந்த அதாவது இந்த மாதிரி விஷயங்கள், ஆசியா விளையாட்டு போட்டிகள், இந்த போட்டி, இதுதான் உலக சர்வதேச அளவில் நடத்தக்கூடிய போட்டி. இது ஆர்பிபிஎல்ங்கிறது ஒரு தனியார் கம்பெனி. அவன் இந்த ரேஸை வச்சுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் ஃபோருங்கிறத வச்சு சம்பாதிக்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம். திட்டத்தை வந்து ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி வாங்கிட்டான். நாற்பத்தி ரெண்டு கோடி பணத்தை சில செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அரசாங்க பணம் எவ்வளவு, இந்த பணம் வெளியில் மூச்சு விடலை. நாற்பத்தி ரெண்டு கோடியை செலவு பண்ணி ரோடை பூரா குட்டிச்சவராக்கி சென்னையில் நாங்கள் போகிறவங்களுக்கு தானே தெரியும். கேட்டால் கார் ரேஸ் நடத்துகிறாங்களாம். சென்னையில் ஒரு கோடி பேர் இருக்காங்க, லட்சக்கண கோடிக்கணக்கான வாகனங்கள் இருக்குது. Cycle, two wheeler, motor cycle, car, auto, bus, ப இது பூரா சேர்த்திங்கன்னா கோடிக்கணக்கான வண்டி ஓடுது. ரேஸு நடத்துறதுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய தெருக்கள் தான், ரோடுகள் தான் கிடைச்சதா உங்களுக்கு? ரேஸுக்கு எப்போவுமே வந்து தனி மைதானம் இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் இடுகாடு கோட்டைங்கிறதுல ஒரு ரேஸுக்குன்னே அந்த மைதானம் தான் உபயோகிக்கிறாங்க. ஆனால் மக்கள் நடமாடக்கூடிய ரோடுகளில் வைக்கணும்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டு கோடியை செலவு பண்ணி ரோ கோடு இதெல்லாம் ரோடுகளெல்லாம் இடித்து போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடங்கின அந்த திட்டத்தை அப்படியே தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டு அடுத்த இதில் பார்க்கலான்னு மூடிட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, உதயநிதி வந்து விளையாட்டுத்துறை மந்திரியாக வந்த உடனே தமிழ்நாடு பெருமிதம் அடையுது, பெரிய பெரிய போட்டிகளெல்லாம் இங்கே நடத்துகிறோம்னு சொல்கிறவங்க இந்த ரேஸ் ஃபோருங்கிற கார் ரேஸ் இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, எவ்வளவு செலவு பண்ணீங்க, இது பெருமிதம் சொல் கொடு பண்ண பண்ண வேண்டிய விஷயமா அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லணும் stalin அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம்.